Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மறந்தும் பெண்களிடம் செய்துவிடக்கூடாத சத்தியங்கள். சூதானமாயிருக்கணும் ஆண்களே. சத்தியம் என்பது மறப்பதற்காக என்று திருமணமான ஆண்களின் அகராதியில் இருக்கிறது போல, மனைவியிடம் செய்த சத்தியத்தை மட்டும் அந்த பிரம்மன் கட்டம் கட்டி மறக்க செய்து விடுவது போல படைத்து விட்டானோ என்னவோ. மனைவியிடம் ஏகபோகமாக சத்தியம் செய்துவிட்டு வேக வேகமாக மறப்பது ஆண்களின் குணாதிசயங்களில் ஒன்றாக மாறிவிட்டது. இதில் சில சத்தியங்கள் நீங்கள் செய்து மறப்பதற்கு செய்யாமலே இருந்துவிடலாம். ஏனெனில் அதன் எதிர்விளைவு மற்றும் வீரியம் ஓரிரு நாட்கள் என்ன, ஓரிரு வாரங்கள் கூட நீடிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல வேளைகளில் பட்டினியாக தூங்க வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படலாம். எனவே மறந்தும் பெண்களிடம் இந்த சத்தியங்களை செய்துவிட வேண்டாம். மாலை படத்திற்கு கூட்டி செல்வது. பெரும்பாலும் ஆண்கள் ஒரு சத்தியத்தை செய்து தங்களது இரவு உணவை இழப்பது அல்லது அன்றிரவு ஹோட்டல் சாப்பாடை வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்றால் அது இந்த சத்தியமாக தான் இருக்கும். மாலை வந்ததும் உன்னை வெளியே கூட்டி செல்கிறேன் என்று கூறி மறந்து விடுவது ஆண்களின் குலத்தொழிலாக மாறிவிட்டது. நகை புடவை வாங்கித் தருவது. நகை மற்றும் புடவை விஷயத்தில் நீங்கள் உங்கள் மனைவியிடம் சத்தியம் செய்து மறுப்பதும் தனக்குத்தானே சங்கு ஊதிக் கொள்வதும் ஒன்றுதான். உங்கள் மனைவியை பத்திரகாளியாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் இந்த சத்தியத்தை நீங்கள் செய்யலாம். மாமனார் வீட்டுக்கு அழைத்து செல்கிறேன். என்னதான் நீங்க தங்கத்தட்டில் வைத்து பார்த்து கொண்டாலும் கூட தனது பிறந்த வீட்டிற்கு செல்வது என்பது பெண்களுக்கு எப்போதுமே குதூகலம் அளிக்கும் ஒரு தருணம். இந்த விஷயத்தில் சத்தியம் செய்து ஏமாற்றினால் இரவு பட்டினியாக தான் தூங்க வேண்டும். வீட்டிற்கு சீக்கிரம் வந்து விடுவேன். இது பல வீடுகளில் அன்றாடம் நடக்கும் ஒரு நிகழ்வுதான். அதிலும் மனைவி முக்கியமாக அழுத்தமாக சீக்கிரம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லும் போதுதான் நாம் மிகவும் நேர தாமதமாக செல்வோம். திருமணமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த தருணத்தில் பெண்களின் முகபாவனைகள் நவரசத்தையும் தாண்டும் என.
குழந்தையை நானே பள்ளியில் விட்டு விடுகிறேன். இது மனைவியை மட்டுமல்ல, குழந்தைகளையும் கூட எரிச்சலூட்டும் சத்தியம். அவர்கள் தயாராகி கிளம்பலாம் என்று இருக்கும்போதுதான் என்னால் இப்போது முடியாது, முக்கியமான வேலை தாமதமாகிவிடும் என்று நேற்று செய்த சத்தியத்தை சுத்தியல் கொண்டு உடைப்பார்கள் ஆண்கள். வீட்டு வேலைகளை செய்து முடிக்கிறேன். வீட்டு வேலைகளில் ஆண்கள் செய்யும் சத்தியங்களுக்கு எல்லையே கிடையாது. அதை செய்து விடுகிறேன், இதை செய்து விடுகிறேன் என கடைசியில் ஒன்றை கூட செய்ய மாட்டார்கள். பில்லை இன்றே கட்டிவிடுகிறேன். மின்சாரம், தண்ணீர், வீட்டு வரி என ஆண்கள் தான் கட்ட வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்தில் நிறைய பில்கள் இருக்கின்றன. இதை சொல்லும் தேதியில் சரியான நேரத்தில் முடிக்கும் ஆணாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நீங்களே ஒருமுறை ஷபாஸ் போட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் 99.9% பேர் இதை உரிய நேரத்தில் செய்வதில்லை என மனைவிகள் மன்றம் குற்றம் சாட்டுகிறார்கள். நிகழ்வுகளை நினைவில் வைத்துக் கொள்வது. திருமணம், பிறந்த நாள், நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு விசேஷம் போன்றவை ஆண்களின் மண்டையில் சேமிப்பது மிகவும் கடினம். அவர்கள் இதற்காக தனியே ஹார்டிஸ்க் வாங்கினாலும் கூட அதிலும் 404 எரர் தான் காட்டும் போல. மறந்த பிறகும் கூட நினைவில் இருப்பது போல உளறி கொட்டி மனைவியிடம் மாட்டிக்கொள்ளும் ஆண்கள் கூட்டம் மிகவும் பெரியது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், மறந்தும் பெண்களிடம் செய்துவிடக்கூடாத சத்தியங்கள். சூதானமாயிருக்கணும் ஆண்களே. மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.